எண்ணெய் நல்லா சூடாகட்டும். வெந்தயம் போட்டுக்கிறேன். சின்னதாக நான் டியூஷன் எடுக்க பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு வந்துட்டு என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கணும். மீன் குழம்புக்கு தக்காளி கூட கம்மியாக போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம பேசலாம். இன்கேஸ் உங்களுக்கு ஒரு வேலை, உங்கள் ஹஸ்பண்ட் ஒரு ஒர்க்கிங் பர்சன்ச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதங்குறதுக்காக சால்ட் போடுங்க. மஞ்சள் பொடி ரெண்டுத்தையும் போட்டு நல்லா கலரி விடுங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். நான் வந்துட்டு மிளகாத்தூள் போட்டதை வீடியோ எடுத்ததாக நினச்சி நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா, தனி மிளகாத்தூளும் மிளகாத்தூளும் போட்டு நல்லா வதக்குறோம். வதக்கிட்டு இதில் வந்துட்டு புளிக்குழம்புக்கு எப்பயுமே மீன் குழம்பு வைக்கிறப்ப நீங்கள் நம்ம நார்மலாக ரெண்டு ஸ்பூன் காரம் சாப்பிட்டோன்னா இதுக்கு ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போடணும், மூணு ஸ்பூனாக போடணும். இது நல்லா வதங்கட்டும் கொஞ்சம். ஏன்னா அப்படியே வதக்கினா வந்துட்டு மிளகாத்தூள் வாசனை வரும். அப்போ நல்லா வதக்கட்டும். இது நல்லா வதங்கினதுமே நம்ம புளி கரைசல் ஊற்றிக்கலாம். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து புளி கரைசல் ஊற்றிக்கிறேன். இதுக்கு எவ்வளோ தண்ணி வைக்கணுமோ, ஒரு சிலர் திக்காக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் மீன் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நான் அந்த டியூஷன் விஷயம் இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். நான் இது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கொதிக்க விட்டு மீன் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குழம்பு இப்போ நல்லா கொதிக்குது, தெரியுதுங்களா? நல்லா கொதிக்குது. உங்களுக்கு திக்காகவும் ஆயிடுச்சு. நான் மீன் வாங்கியிருக்கேன், அந்த மீனை காட்டுறேன் பாருங்கள். நம்ம குழம்பு நல்லா கொதிக்குது. இதில் வந்துட்டு நம்ம மீன் போட்டுக்கலாம். மீன் வந்துட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, மீன் உடஞ்சிடும். அதனால் கொஞ்சம் நேரம் மட்டும் மீன் கொதிக்கட்டும்.